Srimadam உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind பக்தி நேர்களுக்கு வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல சஷ்டி ஆரம்பிக்க போதும். கொஞ்ச நாள்னு சொல்றதை விட இந்த வீடியோ வெளியாகும் போது கண்டிப்பா அது சஷ்டி விரதம் துவங்கி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக முருகனுக்கு இருக்கப்படக்கூடிய இந்த சஷ்டி விரதமானது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் நோய் நொடிகள்லேருந்து குழந்தை பாக்கியம், திருமண வரம், வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு நம்ம என்னெல்லாம் நினைச்சு வேண்டமோ எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத பற்றி நிறைய பேர் நிறைய விதங்களில் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு இந்த சஷ்டி விரதம் பற்றியும் கண்டிப்பாக அறுபடை வீடுகளை பற்றியும் ஒரு மிகப்பெரிய தொகுப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இனி வரும் காலங்களில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறனால முதல்ல முருகனுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அங்கிருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா சூரசம்ஹாரம் அப்படின்னாலே திருச்செந்தூர் தானே. ஸோ இந்த திருச்செந்தூர் பற்றியும் சஷ்டி விரதம் பற்றியும் நமக்கு ஒரு ரொம்ப டீட்டெயில்டாக நிறைய விளக்கங்களை தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து நம்ம கூட சொல்ல வந்திருக்கிறாங்க திருமதி சாரா அவர்கள். அவங்க டேரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலரும் கூட. வாங்க பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
பொதுவாகவே முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான கடவுள் அப்படின்னு தான் சொல்லலாம். முருகன் யுகம் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாரும் முருகன், எங்கே பார்த்தாலும் முருகன் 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 அப்படின்னு. ஸோ இந்த வாட்டி சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்க போகுது, எல்லாருமே இருக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் சஷ்டி விரதம் இருக்க போகிறேன். என்னென்னலாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் இருக்கலாம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விரதமே யூஸ்வலாக விரதம் நம்ம மேற்கொள்கிறதே நம்ம உடம்புக்கு எது தகுதியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சில பேரால் மூணு வேளையும் சாப்பிடாம இருக்க முடியும், சில பேரால் ஒரு வேளை தான் சாப்பிடாம இருக்க முடியும், சில பேரால் மூணு நாள் கூட சாப்பிடாம இருக்க முடியும். அப்போ நம்ம உடம்புக்கு எது வந்து நம்மளால் பண்ண முடியுமோ அதை பண்ணால் போதும். எது ப அதாவது ஒரு வேளை சாப்பிடாம இருந்தாலும் அது முழுமையாக இருந்து முருகருக்காக கொடுக்கும் போது அதனுடைய பலன் வேற. மூணு வேளையும் இருந்து மூணு வேளையும் இருந்து ஒரு வேளை சாப்பிட்டு இன்னொரு வேளை தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் இப்படியான விஷயங்களை செய்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ முருகரை பொறுத்த வரைக்கும் எதை செஞ்சாலும் நீ பரிபூரணமாக செய்கிறியா, அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், பரிபூரணமாக செய்கிறியா, அதை மட்டும்தான் அவர் எதிர்பார்ப்பார். அப்போது இந்த விரதமானது சில பேர் ஆறு நாள் மௌன விரதம் கூட இருக்கலாம்.
ம்
சில பேர் ஆறு நாளில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கலாம், இந்த சஷ்டிக்கு மட்டும் அப்படி எடுக்கலாம். ஒரு வேளை மட்டும் நான் உணவை தவிர்த்துக்கிறேன் அப்படி இருக்கலாம். இல்லை ஆறு நாளும் பழம் காய்கறி எடுத்துக்கிறேன் அப்படி இருக்கலாம். ஆறு நாளும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படி இருக்கலாம். ஆறு நாள் நான்வெஜ் எடுக்காமல் இருக்கேன். ஸோ அது உங்களோட உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க எடுத்து அதை பர்ஃபெக்டாக பண்ணாலே போதும்.
ம்
அவங்க என்ன வேணாலும் எதுக்காக இதை எடுக்கிறாங்களோ, முதல்ல இது என்னன்னா செல்ஃப் கண்ட்ரோல்.
விரதம்ன்றதே ஒரு கண்ட்ரோல் ப்ராசஸ் தான். ஸோ அஸ் ஹீலராக நான் அதை அப்சர்வ் பண்ணது அதுதான், அதுதான் உண்மை.
ம்.
நம்ம மூட நம்பிக்கையை அப்படி வச்சுருவோம்.
ம்.
நம்ம ஒரு ஹீலராக நம்ம என்ன பண்ணுவோம், மனசையும் உடலையும் நம்ம உள்ளிருந்து சரி பண்ணுறோம்.
ஆமா.
ஸோ உடல் எப்படி சரி பண்ணுறோம் டாக்டரா? அது கிடையாது.
ம்.
மனசை சரி பண்ணால் அங்கே உடல் சரியாகும்.
ம்.
மனசு உடல் கனெக்டான ஒரு விஷயம். அப்போது இந்த ஆறு நாள் நம்ம நம்மளால் முடிஞ்சது என்ன விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ செல்ஃப் கண்ட்ரோல் தான் இந்த விரதமே பார்க்க போனால். இந்த ஆறு நாளில் நீங்கள் என்ன கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க? ஆறு நாள்லேயே உங்களால் சில விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் என்ன கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க?
ஓகே. ம்.
அது ஒரு விஷயம்.
ம்.
அப்போது உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயத்தை நீங்கள் ஏன் கையில் எடுக்கிறீங்க?
ம்.
அதுக்கு தான் வந்து ஆறு நாளைக்கு உங்களால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை நீங்கள் விரதமாக எடுங்க, அதை பர்ஃபெக்டாக செய்யுங்க அப்படின்றது தான் என்னை பொறுத்தையும் நான் வந்து என்னோடய கிளைண்ட்ஸுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சஜஷனே இதான் கொடுப்பேன். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு திருப்தியாகவும் இருக்கும்.
ம். கண்டிப்பா. இதுல வந்து மௌன விரதம் எல்லாமே கூட சொல்லியிருந்தீங்க.
ம்
ஒரு சிலருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது மிகப்பெரிய விரதமாக வந்து இருக்கும்.
ம்
ஏன்னா நிறைய பேர் அவ்வளோ ரொம்ப அடிக்ஷனாக கூட இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆஹ் இதுல வந்து இப்போ இன்னமும் ரொம்ப பக்தியா இருக்கிறவங்க மிளகு விரதம்னு ஒண்ணு எடுக்கிறாங்க.
ம் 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 ம்
ஒரு ஃபர்ஸ்ட் டேக்கு ஒரு மிளகு, செகண்ட் டேக்கு ரெண்டு மிளகு, தேர்ட் டேக்கு மூணு மிளகு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மிளகு விரதம் எப்படி மேடம், அது எப்படி அது மனசை அந்த அளவுக்கு கண்ட்ரோலா வச்சிருக்க முடியுமா?
ஒரு விரக்தியில் இருக்கிறவங்க வாழ்க்கை இறுதி கட்டம். இப்போ நம்ம வந்து ஒரு பாலைவனத்தில் விட்டா என்ன பண்ணுவோம்?
ம்.
அந்தந்த சூழலுக்கு நம்ம உடம்பு வந்து கண்டிப்பாக மாறும். நம்மளோட நேச்சர், இறைவன் கொடுத்த நம்ம நேச்சரே அதான். அந்தந்த சூழலுக்கு நம்ம உடல் மாறும், நம்ம மனது தான் அலைப்பாயும்.
ம்.
ஒரு பாலைவனத்தில் போய் விட்டால் என்ன பண்ணுவீங்க? அங்கே கிடைக்கிறத வச்சு தான் நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். கிடைக்காம கூட இருக்கும். அதை வந்து அதை மெயின்டைன் பண்ணுவோம், அதை மேனேஜ் பண்ணுவோம்.
ம்.
ஸோ அப்போ இந்த விரதம் அப்போது ஒரு விரக்தியில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் ஒரு விளிம்பில் நிற்கிறவங்க, அவங்க இந்த விரதத்தை மோஸ்ட்லி அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் இந்த விரதத்தை எடுப்பாங்க.
ஓகே.
அது எக்ஸ்ட்ரீம். முருகா எனக்கு போகிறதுக்கு உயிர் தான் இருக்குது, சரிங்களா?
இழப்பதற்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, உயிர் தான் இருக்குது.
ம்.
அந்த உயிர் இந்த விரதத்தில் உனக்காக போனால் கூட போட்டோம், ஆனால் நான் இந்த ஒரு விஷயத்தை நான் எடுக்கிறேன், இப்போ கூட நீ இறங்கி வந்து எனக்கு எதுவும் செய்ய மாட்டியா அப்படின்ற ஒரு விரக்தியிலையும், இல்லை ஒரு ஒரு சில பேருக்கு அது கோபமாக கூட வெளிப்படும், சில பேருக்கு வந்து இறுதி நம்பிக்கை, இந்த மாதிரி.
ம்.
அப்போது கண்டிப்பாக இருக்க முடியும், நம்மளால் இருக்க முடியும். இப்போ நம்ம யூஸ்வலாக ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், நம்மளுக்கு எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி இருக்க சொன்னால் நம்மளால் இருக்க முடியாது.
ம்.
நம்மளே அறியாமல் அந்த விரக்தி நிலை, அந்த ஒரு இறுதி நிலைக்கு போகும்போது நம்ம கண்டிப்பாக நம்மளால் இருக்க முடியும். ஸோ அப்படியான விரதம் தான் இது.
ம். எனக்கு என்ன டவுட்னா, இப்போ கடவுள்னா கண்டிப்பா விரதம் இருந்து உடலை வருத்தி கஷ்டப்பட்டு அப்படித்தான் வந்துட்டு கடவுள் நம்ம பக்கம் திரும்புவாரா? ஒரு உண்மையான ஆத்மார்த்தமான ஒரு பக்தி மூலமா கடவுளுடைய அந்த கடவுள் நம்மளை பார்க்க மாட்டாரா?
கண்டிப்பாக பக்தி மூலியமாக தான் பார்ப்பாரு.
ம்.
இது என்னன்னா, அது விரதம்ன்றது ஃபஸ்ட்டு செல்ஃப் கண்ட்ரோல். நமக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். முருகனுக்காக, முருகன் நான் உனக்காக நான் இதெல்லாம் விட்டு கொடுக்குறேன், நான் உன் உன் மேலே வச்சிருக்க அன்புக்காக, இது பக்தின்றது எல்லாமே எதில் வந்து முடியுது?
ம்.
அன்பு தான்.
அன்பு.
கடவுள் மேலே நம்ம அன்பு வச்சுருக்கோம், இந்த தெய்வத்து மேலே அன்பு வச்சுருக்கோம், அதுதான் பக்தியாக வெளிப்படுது.
ம்.
உன் மேலே அன்பு வச்சுருக்கோம். அப்போ அன்புக்கு என்ன அஸ்திவாரம்? ஏதாவது ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுறது தான் அஸ்திவாரமே.
ம். ம்.
ஸோ முருகா, உன் மேலே அன்பு வச்சுருக்கேன், உனக்காக நான் இந்த விஷயங்களை, எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் உனக்காக இழக்கிறேன். அதுதான் இதனுடைய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேஸே.
இதை திருச்செந்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே சூரசம்ஹாரம் இதெல்லாமே தாண்டி நிறைய பேருக்கு ரொம்ப ஒரு சோலோட ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எல்லா அறுபடை வீடுகள்லையுமே கூட்டம். பட் திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. என்ன காரணம் மேடம்?
ஸோ திருச்செந்தூர்ன்றது வந்து ஒரு சூரபத்மன்ற ஒரு அரக்கனை அழிச்சாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
முருகர் ஒரு அரக்கனை அழிச்சிட்டாரு, அதுக்கான ஒரு கோலாகலம், அதுக்கான ஒரு திருவிழா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அங்கே ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
முருகர் வந்து சூரபத்மன்ற ஒரு கே அது ஒரு கேரக்டர்.
ம்.
அந்த கேரக்டர் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
ம்.
நம்மளுக்குள்ள டெவில் தன்மையும் இருக்குது, காடஸ் தன்மையும் இருக்குது, கடவுள் தன்மையும் இருக்குது, கெட்ட சக்தி, அந்த தீய எப்படி சொல்கிறது, அரக்கத்தன்மையும் நமக்குள்ளே இருக்குது.
அரக்கத்தன்மையும் இருக்கு.
அது அப்பப்போ வெளி வரும்.
ம்.
முருகர் அப்போ நம்ம முருகரை ஃபாலோ பண்ணும்போது அவர் வந்து நமக்குள்ளே இருக்கிற அரக்கத்தன்மையை வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். ரொம்ப அது எக்ஸ்ட்ரீமாக போகும்போது அதை அழிச்சிடுவார்.
ம்.
சரிங்களா? ஸோ அப்போ அந்த நாளில் சஷ்டி, அப்போ ஆறு நாள் வந்து நம்ம விரதம் இருக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக விரதம் இருக்கிறோம். அதெல்லாம் வந்து செகண்டரி ப்ரையாரிட்டியாக நம்மளுக்கே தெரியாத ஒன்று விஷயம் என்னென்னா, அந்த ஆறு நாளில் நம்ம ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயத்த விட்டுருவோம், நம்மளே அறியாமல் விடுவோம்.
ம்.
அதுதான் அதனுடைய அந்த ஈவெண்ட்டினுடைய ஒரு மீனிங்கே. ஸோ அப்போ முருகர் இவ்வளோ பல்லாயிரக்கணக்கான பல்ல லட்சக்கணக்கான மக்கள் விரதம் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற தீமை வெளியே வரப்போகுது.
ம்.
அந்த தீமையை முருகர் தான் அதை வெளி கொண்டு வராரு, அதை அழிச்சு கொண்டு வராரு. ஸோ சூரபத்மன்ற ஒரு கேரக்டர் நமக்குள்ளே இருக்கிற தீமை, தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டுறது தான் அந்த விழாவுக்கு விழாவுக்கான ஒரு சிறப்பே.
ம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சஷ்டி விரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வருஷ கணக்காக நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஒரு அஞ்சு வருஷமா இருக்கேன், ஆறு வருஷமா இருக்கேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், ஆறு வருஷம் கண்டினியூஸாக சஷ்டி விரதம் இருந்தோம்னா உங்களுக்கு மறுபிறவியே கிடையாது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு உண்மைன்றது கடவுளுக்கே வெளிச்சம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப வருஷமா நான் இருக்கேன், ஆனால் என் லைஃப்ல எதுவுமே நடக்கவே இல்லையே அப்படின்னு புலம்புறவங்களுமே இருக்காங்கல்ல. என்ன காரணம்? ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுமா இதெல்லாம்?
நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது நம்ம எதுக்காக விரதம் இருக்கிறோமோ அது நடக்கிறதுக்காகலாம் கிடையாது. நம்ம அப்படி இருப்போம்.
ம்.
பட் சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்க போறாங்களோ அது அவங்க முடிவு பண்ணது கிடையாது, முருகன் முடிவு பண்ணது.
ஓ, நீ சஷ்டி விரதம் இரு அப்படி.
இருக்கணும்ன்றது முருகர் முடிவு பண்றது. அந்த முருகர் ஏன் முடிவு பண்றாருன்னா, உனக்குள்ள தீய சக்திகள் ஊடுருவி இருக்கு, உன்னை சுத்தி நிறைய இருக்கு, இந்த விரதத்துல ஏதோ ஒரு ஆசை, நம்ம இது இந்த விரதம் இருந்தா இது நம்மளுக்கு நடக்கும், அதே ஒரு ஆசை தான்.
ம். ம்.
அதுவே ஆக்சுவலா ஆசை தான் வந்து தீய சக்திக்கு அடிப்படையே. ஸோ அந்த ஒரு ஆசையிலேயே அவங்கள வரவழைச்சு, அதான் சொல்ல, விரதம் நம்ம ஒரு விஷயத்துக்கு இருப்போம், ஆனால் நம்மளுக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டியை அவர் எடுப்பார்.
ம் ம் ம்.
ஸோ அப்போ இத்தனை வருஷம் நான் பண்ணியும் இந்த பலன் கிடைக்கல அப்படின்றது ஏன்னா, நீங்கள் உங்க உங்களுக்குள்ளே இருக்கிற தீய சக்தி வெளியேறணுன்றது தான் விஷயம், ப்ராசஸே. அதுக்காக தான் அந்த விரதம் நீங்கள் எடுக்கிறீங்க. முருகர் அதுதான் உங்களை உங்கள் அந்த ஆசையிலே கொண்டு போய் எடுக்க வச்சிருக்காரு, சரிங்களா?
ம் ம் ம்.
அந் அந்த ஆசை உங்களை தூண்டி விட்டால் தானே நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணுவீங்க. ஆனால் நல்லா நோட் பண்ணீங்கன்னா, விரதம் இருக்கவங்க எல்லாரும் வருஷக்கணக்காக இருக்கிறவங்க நல்லா நோட் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க ஆசை நிறைவேறுச்சோ இல்லையோ, நிறைவேறினாலும் சரி நிறைவேறினாலும் சரி, ஆனால் அவங்கள சுற்றி இருந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற தீய சக்தி கண்டிப்பாக வெளியே போயிருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பில் எல்லா விதமான எதெல்லாம் பிரச்சனைக்குரியதாக இருந்ததோ, பிரச்சனை கொடுத்ததோ அதெல்லாம் அவங்கள விட்டு விலகி இருக்கும்.
ஓகே.
இது நடக்கலைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது.
கண்டிப்பா இந்த சஷ்டி விரதத்துக்கும் கர்மாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா மேம்? இந்த விரதமெல்லாம் இருந்தா கர்மா குறையும் அந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது உண்மையா? கர்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
விரதம் இருந்தாலாம் கர்மா குறையாது.
ம்.
நம்ம நல்லது செஞ்சால் கர்மா குறையும். அதாவது நல்ல கர்மா, கெட்ட கர்மா, சரிங்களா?
ம்.
கெட்ட கர்மானா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கோ செய்கிற கெட்ட விஷயங்கள், யாருக்கோன்றது மட்டும் இல்லை, உயிர் உயிர்களுக்கு செய்கிற கெட்ட விஷயங்கள், அதனால ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பலன் கெட்டது, கெட்ட கர்மா. நல்ல கர்மா தெரியோ தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கும் செய்கிற நல்ல விஷயங்கள், தெரியாமல் கூட யாருக்கும் நல்லது செஞ்சுருப்போம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அது கெட்ட கர்மா.
ம்.
ஸோ அந்த டேட்டான்னு வச்சுக்கோங்க, கெட்ட கர்மா நல்ல கர்மா. அப்போது நம்ம நல்லது செய்ய செய்ய ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம கெட்டது செஞ்சு செய்கிறோம், நிறைய செஞ்சுருக்கோம்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமா. ம்.
அப்போ அதை திருத்திக்கிறதுக்கு நம்ம நல்லது செய்வோம். அப்போ இது இது வந்து ரைஸ் ஆகும் போது இது இறங்கும் ஆட்டோமேட்டிக்காக.
டவுன் ஆகும். ம்.
அப்போ கர்மா குறையும், அது கெட்ட கர்மா குறையும்.
ம்.
கர்மான்றது இல்லாமலாம் இருக்காது.
ம்.
நம்ம வா பிறந்து இறக்குற வரைக்கும் இருக்கும், இறந்ததுக்கு அப்புறமும் கூடவே வரும். அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் புண்ணியம் நமக்கு வர்றது, அவங்க போனாலும் நம்மளுக்கு வர்றது. நம்மளுடைய பாவங்கள் பிள்ளைகளுக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் இந்த கலியுகத்தில் வந்து நம்ம பாவம் நம்மளே வந்து அனுபவிச்சுட்டு தான் போவோம்.
ஆமா.
ஆனால் புண்ணியம் மட்டும் பிள்ளைகள் கண்டிப்பாக வரும். ஸோ இது வந்து கர்மான்றது அது முழுசாக கரைச்சிடலாம், கர்மான்றதெல்லாம் வந்து இல்லாமல் பண்ணிடலாம் அப்படிலாம் கிடையாது. வா அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, முடிஞ்சிருச்சு.
ம். ம். கண் தொடரும்.
வாழ்க்கை இல்லைனாலும் அது தொடரும். ஸோ இது நல்லது ஏறும் போது அது கெட்டது குறைஞ்சிரும்.
ம்.
அப்படி வேணா குறைக்கலாமே தவிர்த்து விரதம் இருக்கிறதால கர்மா குறையுன்றதெல்லாம் கிடையாது. முருகர் வந்து எப்படி அதை ஒத்துப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் உனக்கான என்னோட காணிக்கை கொடுத்துட்றேன் முருகா, அதை வந்து பாவத்தை வந்து கரைச்சிருனா கரைச்சிருவாரா?
முருகனுக்கே லஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்ல.
ஆஹ் அப் அந்த மாதிரி கதை தான் இது. அப்படி இல்லை, இந்த விரதம்ன்றது வேற. அதுதான் விரதம்ன்றது தீய விஷயத்த அவர் குறைச்சிருவாரு.
ம்.
ஏன் நீ நிறைய கெட்டது பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த ஆசை நிறைவேறினா நீ என்கிட்ட வா அப்படின்னு ஏதோ ஒரு சூட்சுமம் பண்ணி இழுப்பாரு. அப்ப விரதம் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆசை நடக்குதோ இல்லையோ, நியாயமான ஆசை இருந்தா கண்டிப்பா நடத்துவாரு. இது ஆசை நடக்குதோ இல்லையோ அவங்களுக்குள்ள ஒரு கெட்டதை விலக்கி விட்டுருவாரு.
கண்டிப்பா. ஏன்னா என்ன என்ன பாவம் வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகே, சஷ்டி விரதம் இருந்து இந்த பாவத்தை குறைச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஒரு மைண்ட் செட்ல ஒரு சிலர் இருப்பாங்க.
ஆமா. இன்னொன்று வந்து சில பேர் வந்து சஷ்டிக்கு குழந்தைக்காக இருப்பாங்க. குழந்தைக்காக இருக்கிறது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். அதுவும் ப்ராப்பராக எப்படி இருக்கணுன்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது வருஷ கணக்கில் சஷ்டி விரதம் இருப்பாங்க. இருந்தும் ஏன் எனக்கு இன்னும் வந்து அந்த பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அதுக்கு வந்து ஒரு ரீசன் மட்டும் எடுத்துக்க வேண்டாம்.
ம்.
நான் இருந்துட்டேன் ஏன் கிடைக்கல அது மட்டும் எடுத்துக்க வேண்டாம். உங்களோட கதையை விடுங்க, அது இன்னொரு உயிர் சம்மந்தப்பட்டது இல்லை. அந்த உயிர் இந்த உலகத்துக்கு வரணுன்றது அவன் தீர்மானிக்கணும், முருகன் தீர்மானிக்கணும், இறைவன் தீர்மானிக்கணும்.
முருகன். ம்.
அந்த உயிர் இந்த டைம்ல தான் வரணும்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ப்ராசஸ் பண்ணாலும் அந்த உயிர் எப்போ வருமோ அப்பதான் வரும்.
ம்.
ஸோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா அது நிச்சயமா குழந்தை பேர் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணுங்க. தொடர்ந்து பண்ண எனக்கு கிடைக்கல அந்த விரக்தி வேணாம். ஏன்னா உங்களுடைய உங்களால வர உங்க மூலியமா வரக்கூடிய உயிர் அது எப்போ வரணும்னு விதி இருக்கோ அப்போ நிச்சயமா வரும். அந்த அந்த ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். அதாவது மனசு உடைவாங்க, நான் இருக்கிறேன் கிடைக்கலன்னு.
ஆமா.
அது உங்களுடைய சார்ந்தது இல்லை, இன்னொரு உயிரை சார்ந்ததும் கூடாது.
கண்டிப்பா. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டிருக்கேன். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மறு பிறப்பே கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அதை நீங்க நம்புறீங்களா?
ம்.
உண்மையா அது?
அப்படி சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னா நம்ம அந்த குழந்தைய பார்த்து நம்ம மூலியமா வந்திருக்கு, நம்ம பார்த்துக்க போகிறோம், ஓகே. இல்லைன்றது ஏன் தெரியுமா? உலகத்துல நிறைய குழந்தைகள் இருக்காங்க, அதே மாதிரி அம்மா அப்பா இல்லாமல் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணுன்றதுக்காக தான் இறைவன் இப்படி சில பேரை கொடுக்குறான். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வரம் தான். வரமா எடுத்துக்கோங்க.
ஓகே. ம். கண்டிப்பா.
வரமா எடுத்து எவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க, எடுத்து வளர்க்கலாம்.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே ஜீவராசிகளை வளர்க்குறோம், தன் பிள்ளையா தான் வளர்க்குறோம்.
ம்.
அப்போ ஒரு ம குழந்தைய நம்மளால எடுத்து நம்ம பிள்ளையா வளர்க்க முடியாதா?
கண்டிப்பா.
ஸோ அது கம்யூனிட்டி அந்த விஷயத்தெல்லாம் தாண்டி ஒரு மனிதாபிமானமாக பார்க்கலாம், நம்ம ஹியூமனாக பார்க்கலாம், தரமாக வளர்க்கலாம். ஸோ அது ஒரு வரமாக எடுத்துக்கிட்டா கூட நல்லது தான். முருகர் அதுக்கும் அருள் புரிவார், அதுவும் வந்து சப்போர்ட் தான் பண்ணுவார்.
கண்டிப்பா. பொதுவாகவே இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த துக்க காரியங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, நான் இறப்பு வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து கடைபிடிக்கணுமா? அது தனி, இது தனி இல்லையா?
சஷ்டி விரதம் வந்து இருக்கும் போது காலையில மாலையிலையும் குளிக்கணும். குளிச்சு முருகருக்கு தேவையான ஏதாவது சின்னதாக நைவேத்தியம் செஞ்சு விளக்கேற்றி வழிபடணும்.
ம்.
அவங்க வீட்டு ஆஃபீஸ்லேருந்து எப்போ வந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வழிபடணும். பெரும்பாலும் வந்து விரதம் மேற்கொள்கிறவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க, வெளியே போய் சாப்பிட மாட்டாங்க. அது ஒன்று. தவிர்க்க முடியாத இந்த மாதிரி சூழல்களில் வந்து போகணும்னா போயிட்டு வந்து அவங்க குளிச்சுட்டு விளக்கேற்றி வந்து வழிபடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. சாப்பாடு மட்டும் தான் கண்ட்ரோலாக இருக்கணும். சில விஷயம் நான் சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னு விரதம் இருக்கிறவங்க அது மட்டும் கண்ட்ரோலாக இருக்கணும்.
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அறுபடை வீடுகளில் வந்து திருச்செந்தூர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது.
ம்
எப்போவுமே இல்லாத அளவுக்கு இப்போ கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகுது. மக்கள் வந்து அலைக்கடலனா போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கணும் போது ஒரு சில கோவில் வந்து ஒரு சிலருடைய ஆறாக்கு வந்து மேட்ச் ஆகும். ஆறா ஒரு ஒரு சோலுக்கு வந்து மேட்ச் ஆகும்.
ம்
ஸோ திருச்செந்தூர் வந்து அத்தனை பேருக்குமே மேட்ச் ஆகுமா?
திருச்செந்தூர் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகும். அது ஏன்னா மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் இமோஷன்ஸ் இருக்கும் இல்லையா, உணர்வு இருக்கும்.
ம்
ஸோ உணர்வை வந்து சரி செய்யறதுக்கான ஸ்தலமாக நான் எப்பவுமே பார்ப்பேன். அஸ் அ ஹீலராக சொல்கிறேன். மனுஷனுக்கு உணர் உணர்வு, நம்மளோட செயல்கள், ஆன்மீகம், இதை சார்ந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் சார்ந்து தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்குது. அதில் வந்து உணர்வு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்
ஸோ அதை சார்ந்து தான் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி எல்லா கட்டமைப்புமே அமையும். அதனால தான் நம்மளோட வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் தோக்கிறதுக்கும் உணர்வு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த உணர்வு சார்ந்த விஷயங்களை சரி செய்யக்கூடிய ஸ்தலமாக அதை நான் வந்து பார்ப்பேன் எப்பவுமே.
ஆமாம். ம்
ஏன்னா கடல் பக்கத்தில் இருக்குது, சமுத்திரம் பக்கத்தில் முருகர் இருக்கார்.
ம்
தண்ணி நீர்னாலே உணர்வுகள் சார்ந்தது தான் கனெக்ட் ஆகும்.
ம்
ஸோ அப்போது உணர்வு ரீதியாக எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தாலும் அங்கே நம்ம போயிட்டு அந்த கடலில் நீராடணும். முருகரை பார்க்குறத காட்டிலும் அங்கே கடலில் நீராடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
அது யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிற ஒரு விதமாக. ஸோ முருகர் வந்து கோவிலில் தான் இருப்பார் இல்லை, முருகர் வந்து எங்கே வேணால் அப்படியே காற்றுல கரைஞ்சிருப்பார் சரிங்களா.
ம்
அங்கே போயிட்டு ஒரு நாள் தங்கி நம்ம கடலில் நீராடி வரும்போது அப்போது நான் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஸோ அப் அங்கே போயிட்டு நீராடி அதை கடலில் குளிச்சுட்டு ஒரு நாள் தங்கிட்டு நீங்கள் மறுநாள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான ஏதோ ஒன்று நடக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக அந்த வேலை கூட முடியும்.
ம்
அட்லீஸ்ட் குளிக்க முடியலையா, தடுப்பு சோ தடுப்புலாம் இருக்குதா, குளிக்க முடியலையா, நீங்கள் போகிற டைமே உங்களுக்கு செட் ஆகலையா, கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கடல் பக்கத்தில் கொஞ்ச நேரம் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்மளோட இமோஷன்ஸ் வந்து அங்கே கனெக்ட் ஆகும். ரொம்ப அமைதியாக நம்ம எவ்வளோ பெரிய ஒரு துக்கத்தில் போனால் கூட, அழுகையான ஒரு ஸ்டேஷனில் போனால் கூட, அந்த கடலாண்ட போய் நிற்கும் போது எல்லாமே அப்படியே அமைதியாகும். நம்மளுக்கே தெரியாமல் அமைதியாகும். அங்கே நம்ம மட்டும் தான் இருப்போன்ற ஒரு உணர்வு நம்மளுக்கு வந்து தோணும். நம்ம தான் இருக்கிறோம், வேறு இந்த உலகமே இல்லை, நம்ம சுற்றி நம்ம மட்டும் தான் இருக்கிறோம், நம்மளும் முருகர் தான் இருக்கார், அப்படி கனெக்ட் ஆகும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்கே கடலில் போயிட்டு குளிச்சுட்டு வர்றது தான் இம்பார்ட்டன்ட். எவ்வளோ உள்ள கூட்டம் இருந்தாலும் இன்னொன்று நிறைய பேர் போகிறாங்க, பார்க்க முடியல, அந்த ஏக்கம் இருக்குது, முருகரை உள்ளே பார்க்க முடியலையே இதெல்லாம் இருக்கு.
கண்டிப்பா. ம் ஆமா.
அது அந்த ஏக்கமே வேண்டாம். முருகர் அங்க சமுத்திரத்துல இருப்பாரு.
ம்.
அங்க போய் குளிச்சுட்டு அங்கிருந்து முருகான்னு கூப்பிடுங்களேன், கூப்பிட்ட குரலுக்கு திரும்பி இங்க மயில் கத்தும். கூப்பிட்டு நீங்க திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள, அங்க சன்னதியில இருந்து வெளியே வர்றதுக்குள்ள மயிலை பார்ப்பீங்க. முருகர் அப்படி காட்சி தருவாரு. முருகரே உங்களை தேடி ஏதோ ஒரு ரூபத்துல வந்து காட்சி கொடுப்பாரு. மோஸ்ட்லி அது மயில் ரூபத்துல காட்சி கொடுப்பாரு. ஸோ அதுதான் அங்க மெயின். அதை பண்ணாலே போதும். திருச்செந்தூரோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான்.
ஸோ அந்த அந்த அளவுக்கு சோல் வந்து கனெக்ட் ஆகுது.
ஆமா.
ஆக்சுவலாக நீங்கள் சொல்லும் போதே என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. அந்த சோல் ஒரு கனெக்ஷனை வந்து ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்க, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய பேர் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணி ரொம்ப ப்ரிப்பரேஷனோட போவாங்க.
ம்
ஆனால் சாமியை பார்க்கவே முடியாது. ஆனால் திடீர்னு ஒரு பிளானிங்கே இல்லாமல் போகிறவங்க அழகாக சாமி தரிசனம் வந்து பார்த்துட்டு வரலாம்.
ம்
ஸோ கடவுள் எப்படி நம்மளை சூஸ் பண்ணுறாரா, நீ வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த டைம்ல இந்த ஒரு ஆன்மா இந்த இடத்துக்கு வரணுன்ற ஒரு விதி இருக்கு.
ம்.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ விஐபி இருந்தாலும் கூட்டம் இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் அவரை நின்று பார்த்துருவீங்க. அது ஒன்று. ஸோ நம்மளா பிளான், திருச்செந்தூர் பொறுத்தவரைக்கும் நம்மள நம்மளா பிளான் பண்ணால் போகவே முடியாது.
ம்.
நம்ம பிளான் பண்ணால் அவரெல்லாம் மீட் பண்ணவே முடியாது.
அவர் கூப்பிடணும்.
அவர் கூப்பிட்டா தான் மீட் பண்ண முடியும். அவர் கூப்பிட்டாருன்னா எப்பேற்பட்ட கூட்டம் இருந்தாலும் நீங்கள் மீட் பண்ணிடுவீங்க.
ம்.
அதெல்லாம் வந்து இவ்வளோ கூட்டம் இருக்கே நான் பார்க்க முடியாதா, இவ்வளோ பேர் இருக்காங்களே விஐபி தரிசனம்ன்றாங்களே, அது அதெல்லாம் கிடையாது. அவர் உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருவார். அவர் உங்களை தேடி வந்துடுவார். நான் சொன்ன மாதிரி மயில் ரூபத்துல ஏதோ ஒரு ரூபத்துல காட்சி கொடுப்பாரு. மயிலை பார்த்தா நிறைவாயிடுமா? நிறைவாகும். அந்த டைம் நிறைவாகும். முருகா நான் அவனை பார்த்துட்டேன்.
ம்.
கொடிமரம் தான் மெயின்.
ம்.
திருச்செந்தூர்ல கொடிமரம் மயில் தான் மெயினே. இந்த ரெண்டுத்தை பார்த்து நீங்க வணங்கிட்டு வந்தாலே போதும், முருகரை நீங்க நேருக்கு நேர் பார்த்த மாதிரி அந்த உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். இன்னொன்று, திருச்செந்தூர்ல பள்ளியறை பூஜை ரொம்ப ஸ்பெஷல். நிறைய சிவன் கோயில் நம்ம பள்ளியறை பூஜை வந்து பார்ப்போம், கலந்துப்போம். ஆனா திருச்செந்தூர்ல இரவு நேரத்துல இந்த பள்ளியறை பூஜை நடக்கும் முருகருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பள்ளியறை பூஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் நடக்கும். நீங்க வேண்டவே தேவையில்லை. மனசுல ஒரு குறையோட போய் உட்காந்துருப்பீங்க, அந்த குறை நிறைவேறிடும். அந்த பள்ளியறை பூஜை கூட நம்மளா நினைச்சா பார்க்க முடியாது, அவரு கூப்பிட்டு உட்கார வைக்கணும்.
<laughs>
சரிங்களா? இதெல்லாம் சொந்த அனுபவத்துல சொல்றேன். அவர் கூப்பிட்டு உட்கார வச்சா பார்க்கலாம்.
ஓகே. பொதுவாகவே வந்து கடவுள்கிட்ட எனக்கு அது கூட இது கூட அப்படி கூட இப்படி கூட அவ்வளோ பேர் வேண்டுவாங்க.
ம்
ஸோ கடவுளுக்கு வந்து தெரியாதா உனக்கு இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வேண்டுதல்லாம் வைக்கணுமா என்ன?
ம். மனுஷனாச்சே, ஆசை தானே படுவோம்.
<laughs> ஆமா.
மனுஷன் வேற என்ன பண்ணுவோம்? ஆசை தான் படுவோம். கடவுளுக்கு தெரியாதெல்லாம் கிடையாது.
ம்.
ஏன் கொடுக்கலன்னா, கொடுத்தா நீ காப்பாத்திப்பியா அதை?
ம்.
உனக்கு கொடுக்க நான் கொடுக்குறேன் ரெடி, நான் இதுக்கு தகுதியா இருக்கியா, காப்பாத்திப்பியா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்ல. அந்த கொஸ்டினுக்கு எவ்வளோ பேருக்கு ஆன்சர் தெரியும்?
இங்கே வந்து பார்க்கும்போது இப்போ பார்க்குறவங்க என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு யோசிக்கலாம்.
ம்.
ஆனால் அதுதான் உண்மை. கொஞ்சம் கடுமையாக கூட இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. இந்த கடுமையாக அவங்க அந்த அந்த கசப்பான உண்மையை இவங்க நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் இதுக்கு மேலே விரக்தி ஆக மாட்டீங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க. நம்ம கேட்டது நம்ம காப்பாற்றிக்க நம்ம தகுதி இருக்கா, அதை வளர்த்துக்கலாம்ல, வளர்த்துக்கிட்டா நிச்சயமாக கொடுப்பாங்க.
ம்.
கடவுளுக்கு நீங்கள் வேண்டவே தேவையில்லை. கோவிலில் போயிட்டு எனக்கு இதை கூட அதை கூட வேண்ட தேவையில்லை. வெளியே வந்து வேண்டிக்கோங்க. வீட்டில் இருக்கும் போது கூப்பிட்டு கேளுங்க, முருகா எனக்கு இதை கொடு கேளுங்க.
ம்.
கோவில் போனப்போ கோவில் போயிரு போகும்போது கோவிலுக்குள்ளே கருவறையில் கேட்க வேண்டாம். முடிஞ்சால் முருகர் ஸ்துதி பாடுங்க, முருகர் பாட்டு பாடுங்க, முருகர் ஸ்லோகன் சொல்லுங்க. இது கூட யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணால் நல்லது. நம்ம பாட போய் நம்ம ஸ்லோகன் சொல்ல போய் அங்கே மற்றவங்களுக்கு அவங்க வேற ஏதோ ஒரு மைண்டில் இருப்பாங்க.
<laughs>
நம்ம அதுவுமே ஒரு விதமான எல்லாமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். ஸோ முடிஞ்சால் அமைதியாக ஏன் மனசில் நீங்கள் சொல்லுங்கள், மனசில் முருகான்னு கூப்பிடுங்க, அவருக்கு அதெல்லாம் கேட்கும், கேட்காமலாம் இருக்காது. கோவில் போனப்போ எதுவுமே வேண்டாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க, முருகரை பாருங்க, முருகரோட கனெக்ட் பண்ணுங்க, முருகரோட அப்படியே பேசணும், முருகரை பார்க்கணும், பேசணும்.
ம்.
இதை பண்ணிட்டு வாங்க, எல்லாமே நடக்கும். நம்ம எதுவுமே கேட்க தேவையில்லை. அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ எது கொடுக்கணும், கொடுக்கலன்றதுக்கு ரீசனும் அவருக்கு தெரியும், அது நம்மளுக்கும் தெரியும், நம்ம மனசாட்சிக்கும் தெரியும்.
சரி.
நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், அவ்வளோதான்.
சூப்பர். ரொம்ப சிறப்பான ஒரு வேலை கடைசியா சொன்னீங்க இல்லையா, நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், உண்மைதான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எது கூட ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் குருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
போனீங்க அப்படின்னா சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும், ஏன்னா திருமணத்துக்கும் குரு தேவை, குழந்தை பாக்கியத்துக்கும் குரு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே திருச்செந்தூர் வந்து எதுக்கு ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆகுற ஒரு விஷயம் என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குருஸ்தலம்ன்றது வந்து நம்ம சுவாமி மலையை தான் எடுக்கணும், சரிங்களா?
ம்.
திருச்செந்தூர் வந்து நம்மளுடைய வில் பவரை கொண்டு வர்றதுக்கான ஸ்தலம், மனபலம், மனபலத்தை கொண்டு வர்றதுக்கான ஸ்தலம்.
மனபலம்.
தேகபலம் இல்லை, மனபலம்.
ம்.
நீங்கள் வந்து அபவ் வெயிட்டில் இருந்தால் கூட, அண்டர் வெயிட்டில் இருந்தால் கூட, ஃபிஃப்டி அண்டர் வெயிட்டில் இருந்தால் கூட மனபலம்னு இருந்ததுன்னா நீங்கள் எதை வேணால் தூக்கிடலாம், எந்த பிரச்சனையை வேணாலும் நீங்கள் சமாளிச்சிடலாம், எத்தனை பேரை வேணால் அடிக்கலாம். அந்த ஒரு மனபலம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போல்லாம் நம்ம சேர்ந்தாப்புல ஒரு ரெண்டு பேரை தாக்க முடியுமா? முடியாது. அப்போ எப்படி ராஜாலாம் வந்து அவ்வளோ பேரை டிஃபீட் பண்ணாங்க, போர் வீரர்கள் எப்படி டிஃபீட் பண்ணாங்க?
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு மனபலம் வேணும், மனதைரியம் வேணும், என்னால் முடியுன்ற will power வேணும். அந்த ஸ்தலம் அதற்கானது, அங்கே போனால் அது கிடைக்கும். இந்த மனபலத்தை இப்போ நான் அந்த நெகட்டிவ்க்கு வரேன்.
ம்.
இந்த மனபலத்தை வந்து எது தடுக்குது?
ம். ம்.
நம்மளுக்குள்ளே இருக்கிற தீய எண்ணங்கள், நெகட்டிவிட்டி, அதுதான் தடுக்கும். ஸோ அங்கே அதுக்கு தான் அந்த முருகர் வந்து உன் பலத்தை எது தடுக்குதோ அதை நான் உடைக்கிறேன், நீ அந்த பலத்தோடு எழுந்து வா.
ம்.
அந்த மனம்ன்றது எதை சார்ந்தது? உணர்வுகளை சார்ந்தது. அதுக்கான ஸ்தலம் தான் அது. ஆறுபடையும் ஒரு ஒரு விஷயத்துக்கான வாழ்வியல் தேவைகளுக்கான ஒரு ஸ்தலம், ஸ்தலங்கள் ஒரு ஆறுபடையும்.
ம்.
அதில் திருச்செந்தூர் நம்ம மனபலத்துக்கான ஒரு ஸ்தலம்.
கண்டிப்பாக. ஸோ திருச்செந்தூர் பற்றி நிறைய விஷயங்கள் வந்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐ ஓப்பனிங்காகவே இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த ஒரு செக்மெண்ட்டு எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. இனி வரும் காலங்களில் அறுபடை வீடுகளை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம் மேடம்.
கண்டிப்பா.
எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.